Hi hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே நானும் நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னாக்கா முட்டை பொரியல் தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்ய போகிறோன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இது வந்துட்டு எங்கள் மாமியார் செஞ்ச செய்கிறது. ஸோ எங்கள் மாமியார் எனக்கு சொல்லி கொடுத்ததை இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம
நம்ம அடுப்பை பற்ற வச்சு ஒரு வடை சட்டி ஒன்று வச்சுக்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு தேவையான பொருள் வந்துட்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். நான் வெங்காயம் வந்துட்டு ஒரு அரை கிலோ பக்கம் எடுத்திருக்கேன். வெங்காயம் நான் ஒரு பதிமூணு முட்டை எடுத்திருக்கிறேன். அதுக்கு தேவையான அளவுக்கு நான் வெங்காயம் ஒரு அரை கிலோவும், பச்சை மிளகா ஒரு ஆறு பச்சை மிளகா, ஒரு ரெண்டு வர மிளகா எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அண்டு கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்திருக்கேன். ஸோ இவ்வளோ தான் நமக்கு தேவையான டிஷ்ஷு. ஸோ ஆயில் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் ஒரு நூற்றம்பது எம்எல் நான் எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ அடுப்பு பற்ற வச்சு நம்ம ஸ்ட ஸ்டவ் பற்ற வச்சு வடை சட்டி வச்சுருக்கோம். ஸோ வடை சட்டி சூடாயிடுச்சு. இப்போ நம்ம அந்த வடை சட்டியில் எண்ணெயை ஊற்றிக்கலாம். ரெடியா? இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டுக்கலாம். இதுக்கு வந்துட்டு கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம், ஆப்ஷனல். கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பும் வந்துட்டு நான் உங்களுக்கு நான் ஆப்ஷனல் தான் சொல்லியிருக்கேன். தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. ஸோ இந்த வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ போட்டுட்டோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு எண்ணெயில் ஒரு பரட்டு பரட்டிக்கிடுவோம். நல்லா பரட்டிட்டு இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு வேண்டி நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சேர்த்துக்கோங்க உங்களுக்கு உப்பு. வெங்காயம் வந்துட்டு நல்லா வதங்கணும். வெங்காயத்தோட ஈரத்தன்மையெல்லாம் போய் கொஞ்சம் ப்ரௌன் கலராக வந்தால் உங்களுக்கு வெங்காயம் வதங்கின உடனே நீங்கள் முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. இந்த வெங்காயம் இந்த முட்டையை பொரிய பொ பொரியலுக்கு வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கினா தான் டேஸ்ட்டே கிடைக்கும். ஏன்னா இந்த வெங்காயத்தில் தான் டேஸ்ட் உங்களுக்கு கூடும். இது வந்துட்டு சிம்பிளான ஒரு டிஷ்ஷு தான். நீங்கள் எந்த ஒரு சாப்பாட்டுக்கு வேணாலும் செஞ்சுக்கலாம். நீங்கள் மேக்ஸிமம் தயிர் சாதம், சாம்பார் சாதம் இந்த மாதிரி ஒரு சாப்பாட்டுக்கெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கலாம். ரசம் சாப்பாடு செய்யும்போது சைட் டிஷ்ஷாக இதில் நீங்கள் நீங்கள் சேர்த்துக்கலாம்.
ஸோ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன். இதுவே ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் பண்ணுறதா இருந்தாக்கா நீங்கள் டக்குன்னு செஞ்சுக்கலாம். இந்த இதே மாதிரி இந்த மெத்தட்லேயே செய்யலாம். இதுவே நீங்கள் வந்துட்டு தக்காளியும் சேர்த்து நீங்கள் செய்யலாம், அதுவும் செம்மையாக இருக்கும். ஸோ அது ஒரு நாள் உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு. இது வந்துட்டு ஒரு ஹோட்டல் வைக்கிறீங்க, ஸோ ஹோட்டலில் உங்களுக்கு ஒரு சைட் டிஷ்ஷாக கொடுக்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் செய்யலாம். எண்ணெயிலே ஒரு முக்கால் வாசி வேகணும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு இது பார்த்தாலே தெரியும். இன்னும் கொஞ்சம் இது பண்ண வ வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது எதனால முட்டை பொரியல்னு இதுக்கு பேர் வந்ததுன்னு உங்களுக்கு லாஸ்ட்டில் தெரியும், வீடியோவோட எண்டில் உங்களுக்கு தெரியும். ஸோ ஓகே பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் செய்கிறது உங்களுக்கு தெரியும். அடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் உருண்டை குழம்பு செய்ய போட சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ அது கூடிய விரைவில் உங்களுக்கு உருண்டை குழம்பு வரும். அடுத்து கோதுமை அல்வாவும் கேட்டிருக்காங்க, அதுவும் கூடிய விரைவில் உங்களுக்கு வரும். அடுத்தடுத்து வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஏன்னா கொஞ்சம் பாப்பாவுக்கும் தம்பிக்கும் உடம்பு சரியில்லாததுனால நான் கொஞ்சம் வீடியோஸ் எல்லாம் நான் போட முடியல. ரெண்டு பேருக்குமே ரொம்ப உடம்பு முடியல. இப்போ கூட பையன் வந்துட்டு அவனுக்கு மருந்து கொடுத்து தான் படுக்க வச்சுட்டு தான் நான் வந்து சமையல் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ நானும் கொஞ்சம் வீட்டையும் பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோஸ் போடுறதுனால வந்துட்டு வீடியோஸே போட முடிய மாட்டேங்குது. சாரி. எங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ண பண்ண தான் நாங்கள் வந்துட்டு உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோஸாக போட முடியும். நான் லைவும் போடுற லைவும் போடுறதில்ல. ஸோ லைவ் போட்டாலும் யாரும் நிறைய பேர் வர்றதில்ல. நான் லைவ் போட்டு ஒரு வாரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஸோ பார்ப்போம், நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். பார்க்கலாம். இன்னும் எந்த மாதிரி டிஷ் செஞ்சு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோஸ் கமெண்ட் பண்ணிங்கன்னாக்கா நான் அது மாதிரி போடுவேன். ஸோ நானும் சொல்லிகிட்டே தான் இருக்கேன், யாருமே கமெண்ட்டில் சொல்ல மாட்டீங்க. இப்போ வந்துட்டு வெங்காயம் வதங்கிருச்சு பாருங்கள். வதங்கின உடனே நம்ம ஸ்டவ்வை வந்துட்டு மீடியம் ஸ்லோவாக வச்சுட்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ ஹையில் இருக்குங்களா, இப்போ ஸ்லோ மீடியம் போட்டாச்சு. இப்போ நம்ம வந்துட்டு முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். எதுக்காக இது சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, முட்டை ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம முட்டையை உடச்சி ஊற்றும் போது முட்டை வந்துட்டு கருகிரும், உங்களுக்கு டேஸ்ட்டே மாறிடும். ஸோ அதனால் இப்போ நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம்.
முட்டையை வந்துட்டு உடச்சி ஊற்றி உடனே கலரிடாதீங்க. ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம் அது வந்துட்டு அந்த வெங்காயத்து கூட வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் அப்புறமா அந்த ரேக் ரேக்கை நம்ம திருப்பி போடுவோம் பாருங்க. ஸோ முட்டை எல்லா முட்டையும் உடச்சி ஊற்றிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ வந்துட்டு அப்படியே வந்துட்டு அடுப்பை கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம போட்டிருக்கிறோமா முட்டையை, எல்லா முட்டையும் உடச்சி ஊற்றியாச்சு. ஆம்லேட் மாதிரி கொஞ்சம் சுற்றி வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். சைடில் சைடில் கொஞ்சம் லைட்டாக திருப்பி விட்டுட்டே வாங்க. இங்கே பாருங்கள், இதே மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு முட்டை வந்துட்டு ரேக்காக ஒவ்வொரு முட்டையாக சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை வந்துட்டு உங்களுக்கு வாய்க்கு எப்போ தான் கிடைக்கும். ஸோ நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், இந்த மாதிரி செஞ்சாக்கா அந்த முட்டையில் பச்சை மிளகா போடுறோம் இல்லையா, அந்த பச்சை மிளகாவோட சேர்த்து சாப்பிட செம்மையாக இருக்கும். யாருக்கெல்லாம் யாரெல்லாம் அந்த மாதிரி சாப்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் வந்துட்டு இந்த முட்டை முட்டை செய்யும்போது மேக்ஸிமம் வந்துட்டு நான் அந்த பச்சை மிளகாவோட சேர்த்து சாப்பிடுவேன். பச்சை மிளகாவோட சேர்த்து வெங்காயம், அந்த முட்டை, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். அது ஒரு டேஸ்ட்டு தனியாக இருக்கும். சாப்பிட்டவங்களுக்கு தெரியும் அதோட அருமை, டேஸ்ட் அதெல்லாம் சாப்பிட்டவங்களுக்கு தெரியும். சாப்பிடாதவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். அவ்வளோதான். இப்போ எல்லாம் திருப்பி போட்டுட்டு திருப்பி போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, ஏன்னா முட்டை போட்டதுக்கப்புறம் நம்ம உப்பு போடலை. இப்போ முட்டைக்கு உப்பு போட்டு நீங்கள் பரட்டி விட்டுட்டு நல்லா வேக வச்சு ஆஃப் பண்ணிக்கோங்க ஸ்டவ்வை. முட்டை வந்துட்டு கொஞ்சம் அந்த வேகாத அப்போவே உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. ஏன்னா நல்லா கெட்டியானதுக்கப்புறம் நீங்கள் எல்லாம் வறுத்ததுக்கப்புறம் உப்பு போட்டால் உப்பு பிடிக்காது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முட்டை பொடி முட்டை பொரியல் ரெடி ஆகிட்டே இருக்குது பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கடைசியாக நம்ம முட்டை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், இப்போ க ஃபஸ்ட்டில் ஸ்டார்டிங்கில் சொன்னல வீடியோ ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு முட்டை பொரியல்னு இதுக்கு பேர் எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு, இதனால தான் முட்டை பொரியல்னு பேர் வந்தது. இங்கே பாருங்கள். ஸோ இது சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்துட்டு இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுவேன். அடிக்கடி இந்த மாதிரி செய்வோம் நாங்கள் எங்கள் வீட்டில். அவ்வளோதான். இப்போ நான் பிளேட்டில் சர்வ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கடைசியெல்லாம் ஸ்டவ் வந்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் நல்லா கிளறி விட்டுருங்க.
ஒரு ஒரு நிமிஷம் அப்படி பரட்டி நல்லா பரட்டி விட்டுருங்க. ஃபைனலாக நம்ம முட்டை பொரியல் ரெடி. ஸோ உங்களுக்கு நான் பிளேட்டில் சர்வ் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்க. ஓகே, இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி நம்ம எடுத்துடலாம். நான் உங்களுக்கு பிளேட்டில் சர்வ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஃபைனலாக நம்ம முட்டை பொரியல் ரெடி ஆயாச்சு. ஸோ இது வந்துட்டு பேச்சுலர்ஸுக்கு ரொம்பவே நல்லா செய்யலாம். இது வந்துட்டு இன்னும் பருப்பு சாப்பாடு, தக்காளி சாப்பாடு, எல்லா சாப்பாட்டுக்குமே இது சூப்பராக உங்களுக்கு காம்பினேஷன் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே.